வணக்கம். தேவ கணத்தைச் சேர்ந்தது இந்த நட்சத்திரம். மாதுளை முத்து போன்று சிவந்து காணப்படும். இது ஒரு வைரக்கல் நடுவில் ஜொலிப்பது போன்று தோற்றமளிக்கும். இதுவும் ஒற்றை நட்சத்திரமே. பௌர்ணமி தினங்களில் ஆக்சிஜன் எடுக்க கடலின் மேற்பரப்புக்குச் சிப்பிகள் வரும்போது விண்ணிலுள்ள பனித்துளிகள் அதில் விழுந்து முத்தாகும் நிகழ்வு swathi நட்சத்திரத்து நாளில்தான் சாத்தியமாகும் என்று ரசகுளிகை சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. அழகும் தெய்வ பக்தியும் மிகுந்தவர்கள். கூரிய அறிவு, ஞாபக சக்தி, கலைகளில் ஆர்வம், தன்னம்பிக்கை, தாராள மனப்பான்மை, இரக்க சிந்தனை கொண்டவர்கள். ஓரளவு தர்ம நியாயத்தை கடைப்பிடிப்பவர்கள். அதே நேரம் கோபம், பாசம், சுயநலமும் இவர்களிடம் உண்டு. இந்த நட்சத்திரத்தின் 4 பாதங்களும் துலா ராசியில் அமையும். துலாக்கோல் போல் நல்லது கெட்டதை சீர்தூக்கிப் பார்த்து தீயதை அகற்றி நல்லதைக் கடைப்பிடித்து வாழ்வில் உயர்பவர்கள். மற்றவர்களுக்கு ஆபத்து என்றால் ஓடோடி சென்று உதவி செய்யும் குணம் படைத்தவர்கள் swathi நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். தோஷம் இல்லாத நட்சத்திரங்களில் ஒன்றாக கூறப்படும் swathi natchathiram நரசிம்மர் பிறந்த நட்சத்திரம் என்ற சிறப்பை பெற்றது. அதனால் சுவாதியை சோதிக்காதே என்ற பழமொழியும் உண்டு. ராகுவின் நட்சத்திரமான swathi துலாம் நட்சத்திரத்தில் இடம்பெற்றுள்ளதால் ராகுவுக்குரிய பிரமாண்ட எண்ணமும் சுக்கிரனுக்கு உரிய சுகபோக நாட்டமும் இவர்களிடம் மிகுந்திருக்கும். swathi நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அமைதியானவர்கள். அதே சமயம் பிடிவாத குணம் நிறைந்தவர்கள். சுதந்திரமான மனப்போக்கை கொண்டவர்கள். இவர்கள் மற்றவர்கள் பொருளுக்கு ஆசைப்பட மாட்டார்கள். அதேபோல் தன்னுடைய பொருளையும் மற்றவர்களுக்கு விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். மற்றவர்கள் தம்மை விமர்சிப்பதையோ தன்னுடைய வேலையை குறை கூறுவதையோ இவர்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இவர்களுக்கு கோபம் வந்துவிட்டால் கட்டுப்படுத்துவது அவ்வளவு எளிதல்ல. மற்றவர்களுக்கு ஆபத்து வரும்போது ஓடோடி சென்று கை கொடுப்பது swathi நட்சத்திரத்தின் அடிப்படை குணம். அதேபோல் தனது சுயமரியாதைக்கு பங்கம் வந்தால் அதற்கு காரணமானவர்கள் யாராக இருந்தாலும் எதிர்க்க தயங்க மாட்டார்கள். நண்பனுக்கு உண்மையான நண்பனாகவும் எதிரிக்கு உண்மையான எதிரியாகவும் இருப்பவர்கள் swathi நட்சத்திரக்காரர்கள். swathi நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் அன்பும் இரக்கமும் நிறைந்தவர்கள். சமூகத்தில் நல்ல அந்தஸ்தை பெறுவார்கள். நண்பர்கள் அதிகம் உண்டு. எதிரிகளை வெற்றி கொள்வார்கள். அனாவசிய செலவுகள் செய்வது இவர்களுக்கு பிடிக்காது. swathi நட்சத்திரத்தில் நின்ற கிரகம் அகால மரணம், திடீர் மரணம், குறைந்த ஆயுள் பலம் போன்றவற்றை சொல்லும்.
Swathi நட்சத்திரத்தின் அதிதேவதையாக ஸ்ரீ நரசிம்மர், வாயு பகவான், பரிகார தெய்வமாக மகாலட்சுமி, துர்கை ஆகியோரும் கூறப்படுகிறது. மயிலாடுதுறையில் உள்ள ஸ்ரீ குதம்பை சித்தர் ஜீவ சமாதியையும் வணங்கலாம். உகந்த மலர் மஞ்சள் அரளி. Swathi நட்சத்திரமானது புல்லின் நுனி தீபச்சுடர் போன்ற வடிவம் கொண்டதால் இந்த வடிவங்களை Swathi நட்சத்திரக்காரர்கள் தங்கள் தொழில் வணிகத்திற்கு லோகோவாக பயன்படுத்தலாம். தேவகண நட்சத்திரமான சுவாதியின் விருட்சம் மருத மரம். எனவே இந்த நட்சத்திரக்காரர்கள் மருத மரத்திற்கு தண்ணீர் ஊற்றுவது நல்லது. இந்த நட்சத்திரத்திற்கான மிருகம் ஆண் எருமை, பறவை தேனீ. எனவே இவற்றுக்கு தொந்தரவு கொடுக்காமல் இருப்பது நல்லது. பூந்தமல்லி அருகே சித்துக்காடு என்ற ஊரில் அமைந்துள்ள தாந்திரேஸ்வரர் உடனுறை பூங்குழலி அம்மன் ஆலயமே Swathi நட்சத்திரத்திற்கு உகந்த கோவிலாகும். தங்கள் ஜென்ம நட்சத்திர தினத்தன்று Swathi நட்சத்திரக்காரர்கள் இந்த ஆலயம் சென்று வழிபடுவது நன்மை அளிக்கும். Swathi நட்சத்திரக்காரர்கள் தங்கள் அதிர்ஷ்டத்தை பெருக்கிக் கொள்ள பணத்தை தானம் செய்வது நல்லது. ராகு பகவானை அதிபதியாக கொண்ட நட்சத்திரங்களில் இரண்டாவது நட்சத்திரமாக வருவது Swathi. துலாம் ராசியில் இடம்பெறும் swathi natchathiram மிகவும் பிரகாசமான நட்சத்திரம். Swathi நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் அன்பு மனமும் இரக்க சுபாவம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். மற்றவர்களை வசீகரிக்கும் அளவுக்கு இளமை தோற்றமும் அழகும் கொண்டிருப்பீர்கள். எப்போதும் சுறுசுறுப்பாக காணப்படுவீர்கள். பல துறைகள் சம்பந்தப்பட்ட நூல்களை படிப்பதில் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். அதன் காரணமாக பல துறைகளிலும் விவாதிக்கும் திறமை பெற்றவர்களாக திகழ்வீர்கள். பல நூல்களை படித்திருந்தாலும் தன்னடக்கத்துடன் இருப்பீர்கள். தெய்வ நம்பிக்கை மிக்கவர்களாக இருப்பீர்கள். தெய்வ அனுக்கிரகம் எப்போதும் உங்களுக்கு பூரணமாக இருக்கும். உதவி என்று வருபவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவியைச் செய்வீர்கள். எதிலும் அவசரப்பட்டு முடிவெடுக்க மாட்டீர்கள். அரசாங்கத்தில் உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் நட்பை பெற்றிருப்பீர்கள். எந்தச் சூழ்நிலையிலும் ஒழுக்கம் தவற மாட்டீர்கள். எடுத்துக்கொண்ட காரியத்தை எப்படியாவது முடித்தே தீருவது என்று கங்கணம் கட்டிக்கொண்டது போல் செயல்படுவீர்கள். பலர் கூடியிருக்கும் இடத்தில் தனித்துவத்துடன் தெரிவீர்கள். நீதி நேர்மையுடன் நடந்து கொள்ள வேண்டுமென்று மற்றவர்களுக்குச் சொல்வதைப் போலவே நீங்களும் நடந்து கொள்வீர்கள்.
மற்றவர்கள் சொல்லும் கருத்துக்களை அப்படியே ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள். இது நல்லது, இது கெட்டது என்று பகுத்துப் பார்த்து நடந்து கொள்வீர்கள். எங்கும் எப்போதும் சுத்தமாக இருக்க வேண்டுமென்று நினைப்பீர்கள். கலைகளை ரசிப்பதில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். நெருக்கடியான சந்தர்ப்பத்திலும் மன உறுதியை இழக்க மாட்டீர்கள். தன்மானத்துக்கும் சுயகௌரவத்துக்கும் மிகுந்த முக்கியத்துவம் தருவீர்கள். எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சாமர்த்தியமாக தீர்த்துவிடுவீர்கள். மனைவி, பிள்ளைகளிடம் அதிக அன்பு செலுத்துவீர்கள். பெரியவர்களிடம் மரியாதையுடன் நடந்து கொள்வீர்கள். வயதான பிறகும் கூட விளையாட்டுப் பிள்ளையாக நடந்து கொள்வீர்கள். குழந்தைகளுடன் இருப்பதை விரும்புவீர்கள். அக்கம்பக்கத்து வீடுகளில் உள்ள குழந்தைகளைக் கூட கவர்ந்து விடுவீர்கள். பிள்ளைகளின் முன்னேற்றத்துக்காக இரவு பகல் பாராமல் உழைப்பீர்கள். உறவினர்களிடம் அன்புடன் நடந்து கொள்வீர்கள். சுவையான உணவு வகைகளை ரசித்து சாப்பிடுவீர்கள். உங்கள் சுதந்திரத்தில் வெளிநபர்கள் தலையிடுவதை அனுமதிக்க மாட்டீர்கள். இனி பாத வாரியான பலன்களைப் பார்ப்போம். swathi ஒன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி ராகு, ராசி அதிபதி சுக்கிரன், நவாம்ச அதிபதி குரு. swathi natchathiram முதல் பாதத்தில் பிறந்த நீங்கள் மன உறுதி மிக்கவர்களாகவும் துணிச்சலுடன் செயல்படுபவர்களாகவும் அறிவுக்கூர்மை மிக்கவர்களாகவும் இருப்பீர்கள். எப்போதும் கனவுலகில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பீர்கள். பெரிய மனிதர்களின் நட்பைப் பெறுவதில் ஆர்வத்துடன் இருப்பீர்கள். நிறைய படிப்பதில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். பல பட்டங்களைப் பெற்று பிரகாசிப்பீர்கள். எவ்வளவுதான் படித்திருந்தாலும் கொஞ்சம் கூட கர்வம் இல்லாமல் தன்னடக்கத்துடன் காணப்படுவீர்கள். எப்போதும் எளிமையான அமைதியான வாழ்க்கை வாழ விரும்புவீர்கள். சிறியவர்களிடமும் மரியாதையுடன் பழகுவீர்கள். உதவி கேட்டு வருபவர்களுக்கு முடிந்த உதவியைச் செய்வீர்கள். ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு கொண்டிருப்பீர்கள். விவாதம் என்று வந்துவிட்டால் வெற்றி உங்களுக்குத்தான் என்று சொல்லும்படி வெளுத்துக் கட்டுவீர்கள். கொடுத்த வாக்கை எப்பாடுபட்டாவது காப்பாற்ற வேண்டும் என்பதில் துடிப்பாக இருப்பீர்கள். தன்மானத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். swathi இரண்டாம் பாதம். நட்சத்திர அதிபதி ராகு, ராசி அதிபதி சுக்கிரன், நவாம்ச அதிபதி சனி. swathi natchathiram இரண்டாம் பாதத்தில் பிறந்த நீங்கள் நீதிக்கும் நேர்மைக்கும் மிகுந்த முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். அனைவரிடமும் எந்த ஒரு பேதமும் பார்க்காமல் அன்பு செலுத்திப் பழகுவீர்கள். உங்களுடைய நடைமுறை மற்றும் அணுகுமுறை மற்றவர்களிடமிருந்து மாறுபட்டிருக்கும். அதனால் எவ்வளவு பெரிய கூட்டத்துக்கு நடுவில் இருந்தாலும் நீங்கள் தனித்துத் தெரிவீர்கள். தேவ பக்தி மிகுந்து காணப்படுவீர்கள்.
எந்தச் செயலிலும் தெய்வ அனுக்கிரகத்தை நம்பி ஈடுபடுவீர்கள். அதன் காரணமாக காரியத்தில் வெற்றியும் பெறுவீர்கள். தாய் தந்தையை கடைசி வரை மகிழ்ச்சியுடன் போற்றிப் பாதுகாப்பவர்களாக இருப்பீர்கள். மனசாட்சிக்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்களை அன்புடன் அரவணைத்துச் செல்வீர்கள். எதிரிகளை எளிதில் அடையாளம் கண்டுகொள்வீர்கள். விளையாட்டுகளில் கலந்து கொண்டு வெற்றி பெறுவீர்கள். தவறு செய்பவர்களை தட்டிக் கேட்க தயங்க மாட்டீர்கள். swathi மூன்றாம் பாதம் நட்சத்திர அதிபதி ராகு, ராசி அதிபதி சுக்கிரன், நவாம்ச அதிபதி சனி. குடும்பத்தினரிடம் அதிக அன்பும் அக்கறையும் கொண்டவர்களாக இருப்பீர்கள். மற்றவர்கள் எப்படியிருந்தாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டீர்கள். தங்கள் குடும்பம் ஒழுக்கமாகவும் நேர்மையுடனும் நடந்து கொண்டால் போதும் என்று நினைப்பீர்கள். ஒரு விஷயத்தை ஒட்டியும் வெட்டியும் பேசுவதில் வல்லவர்களாக இருப்பீர்கள். அடிக்கடி அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்பட்டு உங்கள் வாழ்க்கைத் தரத்தை உயர்த்தும். விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொள்வதில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். மற்றவர்கள் செய்த உதவியை மறக்க மாட்டீர்கள். அவர்களுக்கு பிரதியுபகாரம் ஏதேனும் செய்துவிட வேண்டும் என்பதில் துடிப்பாக இருப்பீர்கள். எதிலும் போட்டி இருந்தால்தான் வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்கும் என்று நினைப்பீர்கள். வாழ்க்கையில் செட்டில் ஆன பிறகே திருமணம் செய்து கொள்வது என்பதில் உறுதியாக இருப்பீர்கள். swathi நான்காம் பாதம் நட்சத்திர அதிபதி ராகு, ராசி அதிபதி சுக்கிரன், நவாம்ச அதிபதி குரு. உறவினர்களிடம் அதிக அன்பு கொண்டவர்களாக இருப்பீர்கள். தாயிடம் மிகுந்த பாசம் கொண்டிருப்பீர்கள். குழந்தைப் பருவத்தில் எப்போதும் தாயின் அருகிலேயே இருக்க வேண்டுமென்று விரும்புவீர்கள். மற்றவர்களிடம் அதிக உரிமை எடுத்துக்கொள்வீர்கள். மற்றவர்கள் என்ன சொன்னாலும் தான் நினைப்பதுதான் சரியென்று பிடிவாதமாக இருப்பீர்கள். ஆடம்பரமாக வாழ வேண்டுமென்று விரும்புவீர்கள். தெய்வப் பணிகளுக்கு முடிந்த உதவிகளைச் செய்வீர்கள். குடும்பத்தினரின் எதிர்காலத்துக்காக சொத்து சேர்க்க கடுமையாக உழைப்பீர்கள். தன்னை யாரும் சரியாக புரிந்து கொள்ளவில்லையே என்று அடிக்கடி ஆதங்கப்படுவீர்கள். வீடு நிறைய விருந்தினர்கள் இருக்க வேண்டுமென்று விரும்புவீர்கள். உங்களில் சிலர் அதிகம் உழைக்காமலேயே வசதி வாய்ப்புகள் ஏற்பட வேண்டுமென்று நினைப்பீர்கள். ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்டிருப்பீர்கள். அடிக்கடி ஆன்மீகச் சுற்றுலா செல்ல விரும்புவீர்கள். நன்றி, வணக்கம்.